Hi, I'm R O C K Y Rocky. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது எல்லாத்துக்குமே பயன்படும். ஏன்னா யாருமே இதில் விதிவிலக்கு இல்லை அப்படின்னு நான் கருதுகிறேன். அது என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம எல்லாமே நம்மளுடைய உணர்ச்சிக்கு உடனே ரியாக்ட் பண்ணுறோம். உடனே நம்ம உணர்ச்சி ஒன்று வந்துட்டால் உடனே நம்ம கிளர்ந்து எழுந்துடுறோம். அந்த உணர்வுக்கு உடனே மதிப்பு கொடுத்து அதனால் வர விளைவுகளை நாம் நம்ம மேலே சுமந்துக்கிறோம். அது என்னவாக இருந்தாலும் சரி, இது எல்லா மனிதர்களும் செய்கிற அன்றாட வாழ்க்கையில் செய்கிற ஒரு தவிர்க்க முடியாத நிகழ்வாக இருக்குது. ஆனால் இதை நம்ம கட்டாயமாக விளக்கி ஆகணும். இதன் மூலமாகவே நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் நமக்கு சேர்ந்துட்டுருக்குது. இப்போ யாரோ ஒருத்தர் உங்களை தகாத வார்த்தையில் திட்டிடுறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த தகாத வார்த்தை உங்களுடைய மனசை புண்படுத்துறது. இல்லைனா எதனா ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து திடீர்னு நீங்கள் ரொம்ப கவலைக்குள்ளாயிடுறீங்க, உங்களை வந்து அது கலக்கமடைய வச்சிருது. இல்லைனா உங்களுடைய நண்பர் வந்து உங்களை தகாத வார்த்தையில் ரொம்ப மோசமாக விமர்சிச்சிடுறான்னு வச்சுக்கலாம். இது உங்களுக்கு வேதனையை கொடுத்துருது. இந்த மாதிரி நிகழ்வுகள் உண்டாகும்போது நீங்கள் உடனே அதுக்கு வந்து அந்த அந்த உணர்ச்சிக்கு நீங்கள் ஆட்படுறீங்க. நீங்கள் உடனே அப்படியே கிளர்ச்சி அடைஞ்சு அந்த விளைவுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்க. இதை முற்றிலுமாக நீங்கள் தவிர்க்கணும். ஒன் அந்த மாதிரி நிகழ்வுகள் எப்பாவது நடந்தால், உங்களை யாராவது தகாத வார்த்தையில் திட்டிட்டாங்கன்னா, உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஏதாவது வந்து நீங்கள் அசிங்கப்பட்டீங்கன்னா, அவமானப்பட்டீங்கன்னா, ஒருத்தர் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாலோ இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு தவறு இழைச்சிட்டாலோ, நீங்கள் உடனே அவங்க மேலே எந்த ஒரு ரியாக்டும் பண்ணக்கூடாது. அந்த சூழலில் எந்த ஒரு உணர்ச்சிக்கும் நீங்கள் ஆட்படக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பொறுமையாக நிதானமாக இருந்து முழுசாக அந்த நிலைமையை நீங்கள் ஆய்வு செய்யணும். ரொம்ப நிதானமாக இருக்கணும். உங்களுடைய மனசு அப்போ அலைப்பாஞ்சிட்டே இருக்கணும். அந்த அலைப்பாஞ்சிட்டே இருக்கும்போது எந்த வார்த்தையும் வார்த்தையும் நீங்கள் வீசக்கூடாது, வெளியில் நீங்கள் பேசவே கூடாது. உங்களை கண்ட்ரோல் பண்ணணும். எப்போ அந்த மனசு அலை அலைப்பாயிறது நிற்கிதோ அப்போ தான் நீங்கள் வார்த்தையே பேசணும். எந்த ஒரு தூண்டுதலுக்கும் நீங்கள் ஆட்படாமல், அந்த ஆ எந்த ஒரு தூண்டுதலுக்கும் ஆட்படாமல் பொறுமை காக்கணும். சில தூண்டுதல்கள் வந்து தூண்டின உடனே நீங்கள் அந்த அந்த வேகத்தில் ஏதாவது வார்த்தைகளை பேசிடுவீங்க, ஏதாவது தகாத செயல்களை செஞ்சிருவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பெரிய பிரச்சனை உண்டாகும். அந்த குறிப்பிட்ட அந்த நபரையும் அந்த சூழ்நிலையும் நீங்கள் தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த இடத்த விட்டு நீங்கள் நகர்ந்து போயிடணும். போய் தனிமையாக ஒரு இடத்துல, எந்த ஒரு மக்களும் இல்லாத ஒரு இடத்துல உட்காந்து அமைதியாக யோசிக்கணும். ரொம்ப நிதானமாக யோசித்து பார்க்கணும். அந்த நிலைமையை ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக ஆய்வு செய்யணும். இந்த மனநிலையில் நிச்சயமாக உங்களுக்கு உண்மைகள் புலப்படும்.
இந்த பிரச்சனையோட நிதர்சனமான உண்மைகள் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அந்த பிரச்சனையோட பரிமாணங்கள் என்ன அப்படின்றது தெளிவாக உங்களுக்கு தெரியும். வெறும் இந்த மனசு வந்து உந்துறது மூலமாகவும் இந்த மனசு கிளர்ந்து எழறது மூலமாகவும் உங்களுக்கு வீணாக பிரச்சனை தான் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மனசு வந்து கிளர்ந்து எழுந்தும்போது அந்த உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுத்து அது கிளர்ந்து எழுந்துருச்சுன்னா வச்சுக்கோங்க, உங்களுடைய மனசு அந்த ஆய்வு செஞ்சு பகுத்து பார்க்குற ஆற்றலை வந்து இழந்துரும். ஓகேங்களா? நீங்கள் அந்த அந்த சூழலில் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே அமைதியாக இருங்க. நீங்கள் உங்களை வந்து யாருமே கேட்காம உடனே நீங்கள் போய் நான் நிரபராதி, என் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை, இவங்க தான் இப்படி செஞ்சாங்க, இவங்க தான் இப்படி பேசினாங்க அப்படின்னு எதுவுமே நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கக்கூடாது. முதல்ல நீங்கள் ஸ்டார்ட்டே பண்ணக்கூடாது பேசுகிறதுக்கு. நீங்களே முன்னாடி வந்து உங்களுடைய வியாக்கியானங்கள்லாம் நீங்கள் வந்து யாருக்கிட்டையும் முன்னே வைக்கக்கூடாது, பேசக்கூடாது. ரொம்ப அடக்கத்தோடு நீங்கள் பதில் சொல்லணும். அப்படியே சொல்கிறதுனால ரொம்ப அடக்கத்தோடு பதில் சொல்லணும். யாரு மேலேயும் இருக்கிற மரியாதையும் எள்ளளவு குறையக்கூடாது. உங்களுக்கு அவங்க எதிரியாக இருந்தாலும் சரி, துரோகம் பண்ணியிருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க மேலே அந்த இருக்கிற மரியாதைன்றது எள்ளளவும் குறையாமல் அந்த தருணத்தில் நீங்கள் பேசணும். அடக்கத்தோடு பேசணும், பணிவாக இருக்கணும். நீங்கள் பதில் சொல்லும்போது அந்த அமைதி அப்படின்றது உங்ககிட்ட இருக்கணும். உங்கள் வார்த்தையிலையும் உங்கள் உடல் பாவனையிலையும் அந்த அமைதி இருக்கணும். வீணா தாய் தூய் குதிக்கக்கூடாது. நீங்களும் அந்த கெட்ட வார்த்தைகளை பேசிக்கிட்டு அவங்க எப்படி இது பண்ணாங்களோ அதே மாதிரி நீங்களும் ரியாக்ட் பண்ணி உங்களுடைய மதிப்புகளை நீங்கள் குறைச்சிக்க கூடாது. உங்கள் வார்த்தை கூட அமைதியாக இருக்கணும், கத்தி கூட பேசக்கூடாது. உங்கள் மேலே ஏதாவது குற்றச்சாட்டு எழுந்துருச்சா, உங்கள் மேலே ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரி எதுனா சொல்ல வந்துருச்சா, அமைதியாக இருங்க. எவ்வளோ பலமாக அது அந்த வார்த்தைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு கடுமையாக அந்த விமர்சனங்கள் இருந்தாலும் நீங்கள் அமைதியாக இருந்து அந்த அமைதியை இழக்காமல் அடுத்து உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணணும். அது மட்டுமே இல்லாமல் அந்த தருணங்களை நீங்கள் ஆய்வு செய்யணும். அந்த தருணங்களை ஆய்வு செய்கிறதுக்கு நீங்கள் அமைதி அப்படின்றத ஒன்று நீங்கள் கடைபிடிச்சி தான் ஆகணும். இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ரெண்டு பேர்த்துக்கு, அதாவது ஒரு நாள் நைட் ஒரு நாள் நைட்டு ரெண்டு பேர் சண்டை பிடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே போதை, ரெண்டு பேருமே ஃபுல்லாக போதையில் இருக்காங்க. அவங்க சண்டை பிடிச்சிக்கிறாங்க, எந்த ஒரு காரணமே இல்லாமல் சண்டை பிடிச்சிக்கிறாங்க. இடையில ஒருத்தர் வந்து தடுக்கிறதுக்கு வராரு. தடு தடுக்கும்போது அந்த சண்டை பிடிக்கிறதுல சண்டை த சண்டை பிடிச்சாங்களே ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் அந்த தடுக்க வந்த நபரை அசிங்கமாக திட்டுறாங்க. அவங்க அம்மாவை பற்றி அவங்க அம்மாவை பற்றி அசிங்கமாக திட்டுறாருன்னு வச்சுக்கலாம். திட்டுறாரு. உடனே அவருக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. செம்ம கோவம் வந்து அந்த கோவத்தோடய வீட்டுக்கு போகிறாரு. இப்போ போதையில் ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சாங்க இல்லையா, அவங்க அவங்க வீட்டுக்கு போய் தூங்கிட்டாங்க. என்ன சண்டை பிடிச்சோம் அப்படின்றது கூட அவங்களுக்கு ஞாபகம் இல்லை. படுத்த உடனே தூங்கிட்டு நிம்மதியாக தூங்குறாங்க. ஆனால் இடையில வந்து தடுத்தார் இல்லையா, அந்த தடுத்தவருக்கு ஒருத்தன் திட்டிட்டான் இல்லையா அவரை, அந்த வார்த்தை அவர் தூங்கவே விடல. அந்த நைட்டு பூரா அவர் யோசிச்சுங்கிறாரு, இப்படி என்ன அவன் கேட்டானே, எப்படி எங்கள் அம்மாவை பற்றி அப்படி அவன் கேட்கலாம், அவனை அடிக்காத விட மாட்டான், அவனை வெட்டாத விட மாட்டேன், நான் காத்தாலைக்கு விடியட்டும் இரு, விடிஞ்ச உடனே அவனை போய் சட்டை பிடிச்சி என்னன்னு கேட்காத விட மாட்டான் அப்படின்னு அந்த ஆளுக்கு அந்த வார்த்தையை நினச்சி தூக்கமே வரல. இடையில தடுக்க போன ஆள் சண்டை பிடிச்சவன்லாம் நிம்மதியாக போய் தூங்கிட்டான். அந்த வார்த்தையை இடையில அந்த தடுக்க போனவர் போனவருக்கு அந்த வார்த்தையை நினச்சி தூக்கமே வரல. விடிய காலை எழுந்த உடனே போய் அவங்க வீட்டுக்கு யார் கேட்டானோ அவங்க வீட்டுக்கு போய் எப்படி என்னை கேட்கலாம், எங்கள் அம்மாவை எப்படி எப்படி கேட்கலாம் அப்படின்னு சண்டை பிடிச்சி ஊரில் நியாயம் கொடுத்து அந்த நியாயத்தை பேசி, இத்தனைக்கு எத்தனை வார்த்தைன்றீங்க, ஒரே வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தைக்கு நைட்டு பூரா தூங்காமல் இருந்து நைட்டு பூரா தன்னோட உடம்பு வந்து கோவத்திலே வச்சுன்னு இருந்து விடிய காலை எழுந்து அவங்ககிட்ட சண்டை பிடிச்சது மட்டும் இல்லாமல் ஊர்க்காரர்கிட்ட போய் நியாயம் சொல்லி இவன் எப்படி இவன் என்னை கேட்கலாம் அப்படின்னு சண்டை பிடிச்சி பெரிய சண்டையாயிடுச்சு. இதில் ரெண்டு பேர் சண்டை பிடிச்சாங்களே போதையில், அவங்களுக்கு என்ன சண்டை பிடிச்சோம், என்ன வார்த்தை கேட்டோம் எதுவுமே தெரியல. அந்த இடையில வந்தவர் எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளானார் அப்படின்றத உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ இது மாதிரி நடக்கும்போது நீங்கள் என்ன பண்ணால் பொறுமை காத்து இது பண்ணணும். இத்தனைக்கும் அவங்க அம்மா இறந்து கூட பத்து வருஷம் ஆயிடுச்சு. அதுக்குன்னு ஒருத்தர் அசிங்கமாக திட்டினா அவங்கள வந்து நம்ம அதுக்கு தண்டிக்கணும், தண்டிக்கக்கூடாது, அதை பொறுத்துன்னு அமைதியாக இருந்துடணும், அவங்களுக்கு நல்வழி காட்டக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் அந்த சூழ்நிலையை நீங்கள் ஆய்வு செய்யுங்க. அந்த சூழ்நிலையை ஆய்வு செஞ்சால் இந்த இந்த நிகழ்வை நீங்கள் ஆய்வு செஞ்சீங்களாவே உங்களுக்கு தெரியும். கேட்டவன் போய் தூங்கிட்டான், அவனோட சண்டை பிடிச்சவன் நல்லா தூங்கிட்டான். தூங்கிட்டு என்னன்னே தெரியாமல் காலையில் ஃப்ரெஷ்ஷாக எழுந்து அவன் அவன் வேலைக்கு அவன் அவன் போகிறாங்க. ஆனால் இடையில ஒரு சொல்லு வாங்கினதுக்காக உங்களுடைய உடம்பை நீங்கள் நைட்டு ஃபுல்லாக எவ்வளோ வருத்திக்கினீங்க, உங்களுடைய மனசை நைட்டு ஃபுல்லாக எவ்வளோ வருத்திக்கினீங்க. விடிய காலை எழுந்து அதை அவங்க வீட்டுக்கு போய் சண்டை பிடிச்சி அப்பயும் உங்களுடைய உடம்பையும் உங்களுடைய மனசையும் எவ்வளோ வருத்திக்கினீங்க. அதை ஊர்க்காரர்கிட்டலாம் சொல்லி ஊர்க்காரர்கிட்ட பேசு பொருளாகி அப்போ அவங்க அங்கே அங்கங்கே அங்கங்கே எவ்வளோ பேச்சுக்களை அது மூலமாக நீங்கள் வாங்கினீங்க. ஸோ இத்தனை நிக நிகழ்வுகள் ஏன் நடக்குது அப்படின்னா அப்போ உங்களுக்கு பொறுமை இல்லை, அந்த தருணங்களை எப்படி கையாளணும் அப்படின்ற பக்குவம் இல்லை, அந்த வார்த்தையை எப்படி பொறுத்துக்குன்னு, அந்த வார்த்தையை எப்படி கடந்து போகிறது, அந்த சூழலை எப்படி கடந்து போகிறது அப்படின்ற அறிவு உங்களுக்கு இல்லாததுனால தான் அவ்வளோ உங்களுக்கு மன வேதனை, அவ்வளோ உடல் வேதனை, அவ்வளோ ஊரார் பேச்சுகள் எல்லாமே. இந்த நிகழ்வை அவங்க அமைதியாக இருந்திருந்தா, பொறுமையாக இருந்திருந்தா, நிதானமாக அந்த சூழலை யோசிச்சிருந்தா இதை வேற மாதிரி கையாண்டு வேற மாதிரி சுமூகமாக முடிச்சிருக்க முடியும். ஆனால் அவங்க அப்படி இல்லை, அந்த பொறுமை இல்லை, அந்த அமைதி இல்லை, அந்த நிதானம் இல்லை. அதனால அவங்களுடைய மனசு அவ்வளோ பாடுபட்டுச்சு, அவ்வளோ வேதனை விட்டுச்சு. ஆனால் அப்படி வேதனை ஏறணும் அப்படின்னு அவசியமே இல்லை. எந்த வார்த்தையும் நம்மளை வந்து செதுக்க போகிறதில்ல, வெட்ட போகிறதில்ல. கண்ணதாசன் சொன்ன மாதிரி தான், உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது அப்படின்ற மாதிரி நம்ம வாயிலிருந்து சொல்கிற வார்த்தை நம்ம உடம்பை தொற்றாது. நம்ம அனுமதிச்சா மட்டும்தான் நம்ம மண்டைக்குள்ளே ஏறும், அது நம்ம நம்மளை வந்து தாக்கும். அந்த வார்த்தையை அங்கேயே த இடையில நிறுத்துங்க. ஒரு ரெண்டு பேர் ஒருத்தன் வந்து நம்மளை ஒரு வார்த்தை கேட்குறான் அப்படின்னா, ஒருத்தன் அசிங்கமாக கேட்குறான் இல்லை அவமானப்படுத்துகிறான் அப்படின்னா, அந்த வார்த்தையை நம்மக்கிட்ட ஹலோ பண்ணவே கூடாது. அதை இடையிலே தடுத்து நிறுத்தணும். தடுத்து நிறுத்தி அது நல்ல வார்த்தையாக இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம், உள்ளே வாங்கிக்குங்க. கெட்ட வார்த்தையாக இருந்தால் அதை அப்படியே அங்கேயே தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ இப்படி தான் இந்த பிரச்சனையை கையாளணும். அவங்க அங்கே இந்த மாதிரி இப்போ சூழல்கள் ஏற்படும் போது உடனே உங்களுக்கு ஒரு உணர்வு தோணும், அவனை அடிச்சிடலாம் அப்படின்னு தோணும். இல்லை உடனே அவனு அவனை ஏதாவது அசிங்கமாக கேட்கணும் அப்படின்னு ஒன்று தோணும். நீங்கள் ஒரு இடத்துல அசிங்க அசிங்கமாகப்படுறாங்க, அவமானப்படுறீங்க அப்படின்னா யார் அந்த வார்த்தையை சொல்லி அவமானப்படுத்தினாலும் அவங்கள உடனே நீங்கள் அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பீங்க. இல்லைன்னா போய் ஒரு அடி கன்னத்து மேலே அடிச்சிடணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்படி நீங்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் முழுசாக அமைதியாக இருந்து அந்த பொறுப்பாக அந்த சூழலை கையாண்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நீங்கள் மாறாக உங்கள் மனசை இப்போ சொல்கிற அந்த உணர்ச்சிக்கு வந்து ஆட்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த பிரச்சனையை வந்து பகுத்து பார்க்குற ஆற்றல் உங்கள்கிட்ட போயிடும். அப்படி போனதுனால நீங்கள் சடனாக வந்து என்னென்ன தெரியாமல் போயிட்டு நிறைய பேசிடுவீங்க. நிறைய பேசுகிறது மூலமாக நீங்கள் அந்த பிரச்சனையை தாண்டி சில வார்த்தைகளை விட்டுருவீங்க. அப்போ அந்த பிரச்சனை போயிட்டு நீங்கள் அந்த பிரச்சனையை தாண்டி சில வார்த்தைகள் சொன்னீங்க இல்லையா, அந்த வார்த்தையை பிடிச்சிங்கன்னா அது ஒரு பிரச்சனையாக மாறும். ஸோ இது வந்து வழக்கத்தில் நம்ம நிறைய அன்றாடம் பார்ப்போம். ஒரு பிரச்சனை நடந்துகிட்ருக்கோம், அந்த பிரச்சனையை வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த பிரச்சனையில் ஏதாவது ஒரு வார்த்தையை எக்ஸ்ட்ரா போடுவாங்க. அந்த பிரச்சனை இப்போ போயிடும். அந்த எக்ஸ்ட்ரா போட்ட வார்த்தை ஒரு ஒரு பிரச்சனையாக மாறி நிற்கும். இது குடும்ப பிரச்சனைகளில் அன்றாடம் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். குறிப்பாக அந்த மாம் மாமியா மருமகன் அந்த பிரச்சனைலாம் உங்களால் அதிகமாக பார்க்க முடியும். ஸோ இதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ, எந்த உணர்ச்சிக்கு உங்களை ஆட்படுத்துதோ உடனே நீங்கள் வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து அதை வந்து பகுத்து ஆய்வு செஞ்சு இங்கே இந்த இந்த உணர்ச்சிகள் ஆட்படலாமா, இந்த உணர்ச்சிகள் வந்து ஆட்பட்டால் நல்லது நடக்குமா, நம்ம மனசு வந்து அமைதியாக இருக்குமா, நமக்கு ஒரு சாந்தம் கிடைக்குமா, நம்ம அமைதியாக இருக்க முடியுமா அப்படின்றத யோசித்து அந்த உணர்ச்சிக்கு ஆட்படணும். உடனே உங்கள் ம உங்கள் மனசு சொல்கிற எல்லா உணர்ச்சிக்கும் நீங்கள் கிளர்ந்து எழுந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஆஹா உங்களால் தப்பிக்கவே முடியாது. அது பல சிக்கலில் வந்து போய் கொண்டு போய் முடியும், தீர்க்க முடியாத சிக்கலாக முடியும். பல பேருடைய பகையை சமாளிக்கிற மாதிரியாக சூழ்நிலைகள் சூழ்நிலையில் போய் உங்கள் மனசை தள்ளிடும். ஸோ இதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு உணர்ச்சிக்கும் நீங்கள் உடனே ரியாக்ட் பண்ணக்கூடாது. பொறுப்பாக நிதானமாக ஆய்வு செஞ்சு இது எந்த தருணங்களில் எந்த சூழலில் எதிரில் இருக்கிற நபர்கள் எந்த சூழலில் வந்து இதை இதை சொன்னாங்க, இந்த உணர்ச்சியை ஏற்படுத்தினாங்க அப்படின்றத ஃபுல்லாக ஆய்வு செஞ்சு தான் உங்கள் உணர்ச்சிக்கு நீங்கள் ஆட்படணும் அப்படின்றத தான் நான் சொல்லிக்கிறேன். ஸோ ஆய் உங்கள் உணர்ச்சிகள் எல் உங்கள் மனசு கொண்டு வர எல்லா உணர்ச்சிகளுக்கும் நீங்கள் ரியாக்ட் பண்ணக்கூடாது. அதை பொறுப்பாக நிறுத்தி ஆய்வு செஞ்சு ஆய்வு செஞ்சுட்டு பின்னாடி அந்த உணர்ச்சிகளில் அந்த உணர்ச்சிகளுக்கு ரியாக்ட் பண்ணுங்கள். நன்றி.